திமுக MP-க்கள் பதவியேற்கும் போது முதலமைச்சர் ஸ்டாலினையும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பெயரையும் சொல்லி வாழ்த்தி முடித்த நிலையில் ஆ ராசா, kanimozhi ஆகியோர் ஸ்டாலின், உதயநிதி பற்றி எதுவும் சொல்லாமல் பதவியேற்றது பேசுபொருளாக மாறியுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
மத்தியில் புதிய ஆட்சி அமைந்த நிலையில் நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டத்தொடர் நேற்று கூடியது. பிரதமரை தொடர்ந்து MP-க்கள் ஒவ்வொருவராக பதவியேற்றுக் கொண்டனர். அந்த வகையில் தமிழக MP-க்கள் 39 பேரும் இன்று பதவியேற்றுக் கொண்டனர். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக பதவியேற்றது கவனத்தை ஈர்த்தது. சசிகாந்த் செந்தில், தமிழச்சி, ஜோதிமணி, விஜய் வசந்த் உள்ளிட்டோர் அரசியல் சாசன புத்தகத்தை கையில் வைத்துக் கொண்டு பதவியேற்றனர். தயாநிதி மாறன், முரசொலி, கணபதி ராஜ்குமார், கதிரானந்த் உள்ளிட்டோர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினையும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினையும் வாழ்த்தி முடித்தனர். வாழ்க உதயநிதி ஸ்டாலின் என்றும் வருங்காலம் என்றும் சின்னவர் வாழ்க உள்ளிட்ட வார்த்தைகளை மக்களவையில் குறிப்பிட்டு பாராட்டினர். அதே நேரத்தில் MP-க்களாக பதவியேற்ற kanimozhi, ஆ ராசா, TR Balu ஆகியோர் ஸ்டாலின் பெயரையும் உதயநிதி ஸ்டாலின் பெயரையும் குறிப்பிடாமல் பதவியேற்றுக் கொண்டனர்.
kanimozhi karunanidhi எனும் நான் சட்டப்பூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன்.
ஆண்டிமுத்து ராஜா என்னும் நான் சட்டப்பூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசு அமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையையும் பற்றுறுதியையும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன்.
தளிக்கோட்டை ராஜு பாலு என்னும் நான் சட்டபூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பில் உண்மையான நம்பிக்கையும் பற்றுதலும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றேன் என்றும் உளமாற உறுதி கூறுகின்றேன். வணக்கம்.
மற்ற திமுக MP-க்களுக்கு மத்தியில் இவர்கள் மட்டும் பெயரை குறிப்பிடாமல் பதவியேற்றுக் கொண்டது விவாதமாக மாறியுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.